பும்லிங்கஹ,
அப்புறம் என்ன சொல்லுங்க?
ஸ்திரீலிங்கஹ,
நபும்சகலிங்கம்.
நபும்சகலிங்கஹ. இது மூணு ஒரு சப்தத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய டாபிக். ஆமாவா இல்லையா?
ம்.
ஆம் மகோதயா.
ஆமா.
புல்லிங்கம்னா என்னது?
Masculine.
Masculine gender.
Masculine gender. என்ன சொன்னமா? ஸ்திரீலிங்கம்னா என்னது?
Feminine gender.
Feminine gender.
Feminine gender. நபும்சகலிங்கம்னா என்னது?
Neutral.
Neutral.
Neuter.
Neutral gender. சரியா? சரி, இப்போ சப்தத்துல புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம் இது மட்டும் தெரிஞ்சுட்டா போதுமா? இதோட சேர்ந்து இதனுடைய ஒரு அங்கம் அது தெரிஞ்சுக்கணுமா?
தெரிஞ்சுக்கணும்.
ஆம் மகோதயா.
அந்த எது இதனுடைய ஒரு பார்ட் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் எழுதுறேன் பாருங்க. ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம். இதுவும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒரு சப்தம்னு இருந்ததுன்னா அந்த சப்தத்துல ஏகவச்சனமும் இருக்கும், த்விவச்சனமும் இருக்கும், பகுவச்சனமும் இருக்கும்.
ம்.
இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
ஆம் மகோதயா, இருக்கும்.
சரி, ஏகவச்சனம்னா என்னம்மா?
சிங்குலர்.
ஒருமை. ஒருமை.
Singular, one.
Singular. த்விவச்சனம்
Dual form, two.
Dual.
உண்மை.
யூஎல், இருமை. சரியா? பகுவச்சனம்
பண்பை.
Three or more, plural.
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 பன்மை. கரெக்டா இல்லையா?
சரிதான் சாமி.
கரெக்டா? சரி, இப்போ நான் ஒரு சப்தம் எழுதுறேன், அது என்ன லிங்கம்னு கண்டுபிடிக்கணும், என்ன வச்சனம்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரியா?
ஓகே மகோதயா.
ஓகே.
முதல் கேள்வி வந்து சாரநாயகி, நீ சொல்றியாமா?
ஆ.
ராமாஹ.
ராமா சப்தம் வந்து ஸ்திரீலிங்கம்.
சுச்சோ, இல்லடா கண்ணா.
நோ, சாரி, ராமா சப்தம் வந்து புல்லிங்கம்.
சரி, ராம சப்தம், ராம சப்தம் இது புல்லிங்க சப்தம், கரெக்ட்.
புல்லிங்கம்.
ராம அப்படின்னு எழுதிருக்கேன்,
பகுவச்சனம்.
பகு.
இது என்ன வச்சனம்?
பகுவச்சனம்.
பகுவச்சனம்.
ஏக் பிரதமா விபக்திः பகுவச்சனம்.
சரி, விபக்திஹி பகுவச்சனம்.
ஏகவச்சனம்.
சரியா? ராமஹ, ராமௌ, ராமாஹ.
ராமா.
அந்த ராமாஹ அப்படின்றத இங்க எழுதியிருக்கேன். சரியா? கரெக்டா சொல்லிட்டேன். சரியா?
ஓகே.
இப்ப சாரநாயகிய நான் எப்படி கேள்வி கேட்டனோ இதே மாதிரியே இந்த டாபிக்ல எல்லாரையும் கேள்வி கேட்கலாம் இல்லையா? இல்ல இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, எங்களை போயிட்டு இதை கேட்கறீங்களே அப்படின்னா நான் சொல்லித்தரேன்.
கேட்கலாம் மகோதயா.
கேளுங்கோ, ட்ரை பண்றோம்.
சரி, ட்ரை பண்ணுங்கம்மா. அப்ப அடுத்தது லாவண்யா ஆதிகேசவனம்மா சொல்றீங்களா?
மகோதய.
சீதே.
सीता पुल्लिङ्गशब्दः स्त्रीलिङ्गशब्दः, क्षम्यतां, सीता स्त्रीलिङ्गशब्दः बहुवचनं महोदय।
பகுவச்சனம் இல்லம்மா,
द्विवचनं।
த்விவச்சனம். சரியா?
सीतः।
சரி, இந்த சப்தம் என்னது? சீதா, சீதே,
सीताः।
சீதாஹ.
<laughs>
சரியா? அப்போ சீதா சப்தஹ பிரதமா விபக்திஹி த்விவச்சனம். புரியுறதா?
आं महोदय।
என்ன லிங்கம்? ஸ்திரீலிங்கம். சரியா?
आम्।
சரியா?
आं महोदय।
இப்ப லாவண்யா ஆதிகேஷன் நம்ம சொல்லுங்க பார்க்கலாம், என்ன சப்தம் இது?
स्त्रीलिङ्गशब्दः सीते
ஸ்திரீலிங்க சப்தஹ
द्विवचनं।
த்விவச்சனம். என்ன விபக்தி?
प्रथमा विभक्ति।
பிரதமா விபக்தி. சரியா?
விபக்தி கூட ஆட் பண்ணுன்றீங்களா மகோதயா?
சொல்லணுமே, விபக்தியும் சொல்லணும் இல்லையா? ஏன்னா என்ன லிங்கம் என்ன வச்சனம்னு சொல்லிடுறோம், அதுக்கப்புறமா என்ன விபக்தின்னு சொல்லிடணும். ஏன் அப்படின்னா சீதா சீதே சீதாஹா, அடுத்ததுலயும் சீதாம் சீதே சீதாஹான்னு ரெண்டாவது ஒரு இதுல சீதேன்னு வரப்போறது இல்லையா? அப்ப நம்ம இப்ப பிரதமா விபக்தியை தான் பார்த்துட்டு இருக்கோன்றதுக்காக நீங்க அதை சொல்லிடணும். சரியா?
अस्तु महोदय।
சரி, சீதா சப்தஹ பிரதமா விபக்திஹி ஸ்திரீலிங்கஹ ஏகவச்சனம். சரியா?